அரசியலில் சில சூழ்ச்சிக்காரர்கள், அறிவு வளராதவர்கள், பொதுவான வதந்திகளை பரப்பி விட்டு கொண்டே இருக்கக்கூடிய பொறுப்பில்லாதவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சியில காமராஜர் ஆட்சிக்கு பிறகு இங்க திமுக காரவங்க ஆளும்போதும் சரி, மற்றவங்க ஆளும்போதும் சரி, எந்த அணையுமே கட்டப்படவில்லை அப்படின்னு பொதுவான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. காமராஜர் அவர்கள் கட்டிய மிகப்பெரிய அணை சாத்தனூர் அணை, வைகை அணை, வீடூர் அணை, இது போல பல அணைகள் இருக்கு. விவசாயத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்து முன்னோடியாக இருந்தவர் காமராஜர் அவர்கள் சுதந்திரத்துக்கு அப்புறம். ஆனால் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து கலைக்கப்படும் ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் திமுக ஆட்சியில கட்டப்பட்ட அணைகள் எவ்வளவு தெரியுமா? இருபது அணைகள். யாரும் அதை பத்தி சொல்றதில்ல. சொன்னா திமுகவுக்கு பெருமை வந்துரும்னு திட்டமிட்டே சூழ்ச்சி செய்தே அதை மறைக்கிறார்கள். அந்த அணைகளை நாம சொல்றோம் பாருங்க, உங்களுக்கு வியப்பா இருக்கும். தும்பலஹள்ளி அணை, சின்னாறு அணை, குண்டேரி பள்ளம் அணை, வரட்டு பள்ளம் அணை, பாலாறு பொருந்தலாறு அணை, வரதமா நதி அணை, வட்டமலைக்கரை ஓடை அணை, பரப்பலாறு அணை, பொன்னியாறு அணை, மருதா நதி அணை, பிளவுக்கல் பெரியாறு அணை, கடானா அணை கடனா அணை, ராமா நதி அணை, கருப்பா நதி அணை, சித்தாறு ஒன்று அணை, சித்தாறு ரெண்டு அணை, மேல் நீராறு அணை, கீழ் நீராறு அணை, பெருவாரி பள்ளம் என இருபது அணைக்கட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தாறு வரைக்கும் கட்டப்பட்டிருக்கின்றன திமுக ஆட்சியில. அதற்கு பிறகு மறுபடியும் இந்த அணைகள் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சி அமைந்த போது துரைமுருகன் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரையிலும், அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரையிலும் கலைஞர் தலைமையில் திமுக அரசு அமைந்த போதெல்லாம் துரைமுருகனே பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தார். அவருடைய பொறுப்பு காலத்தில் கட்டி முடிக்கப்பட்ட அணை மேலும் இருபத்தி ரெண்டு. அது என்னன்னா மோர்தானா அணை, ராஜாத்தோப்பு அணை, ஆண்டியப்பனூர் ஓடை அணை, குப்பநத்தம் அணை, குப்பநத்தம் ஆஹ் அணை இரண்டு, மிருகண்டா நதி அணை, செண்பகத்தோப்பு அணை, புத்தன் அணை, மாம்பழத்துறையார் அணை, பொய்கை அணை, நல்லாறு அணை, வடக்கு பச்சையாறு அணை, கொடுமுடி அணை, அடவி நயினார் அணை, சாஸ்தா கோவில் அணை, இருக்கன்குடி அணை, சென்னம்பட்டி அணை, கிருதமால் அணை, நல்லதங்காள் ஓடை அணை, நங்காஞ்சியார் அணை, வரட்டாறு வள்ளி மதுரை அணை, பச்சை மலை அணை, ஆனை விழுந்தான் ஓடை அணை, இது ஒரு இருபத்தி ரெண்டு. மொத்தத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு அணைகள் கட்டப்பட்ட ஒரு திமுக அரசை மொத்தமாக இருட்டடிப்பு செய்கிறார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய சதி திட்டம் அல்லவா? இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், சொல்ல வேண்டும். திமுகவை விட அதிமுக ஆட்சி செய்த ஆண்டுகளின் எண்ணிக்கை அதிகம் என்று சொன்னாலும் என்ன தகவல்னா, ஒரு அணை கூட அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்படவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை.